நீ யார் கேட்டு பீஃப் போட்ட இங்க பீஃபெல்லாம் போடக்கூடாது யார் கேட்டு பர்மிஷன் கொடுத்தாங்கன்னு வாங்கி தான் போட்டுக்கோன்னு சொன்னோம் சொன்னப்போ மரட்டி போனாங்க நாங்கள் எல்லாத்துக்கிட்டே பர்மிஷன் அவர் போயிட்டார் இல்லைங்க பேசுனாங்க வந்து நீங்க நீங்கள் நீங்க போட சொல்ல இட்லி தோசை தானே போட சொன்னோன்னு அதுக்கு சேர்ந்த ஒரு அம்மா இருக்காங்க அவர் தான் கொடுத்தாருங்க இப்போ வந்து மாத்தி பேசுறாங்க கால காலமா வளர்ந்துட்டுசித்தி பெற்ற மானியம் கோயில் இருக்குது இந்த கோயில சுற்றி வந்து பாத்தீங்கன்னா மது அசைவ உணவகங்கள் நிறைய ஆயிடுச்சு அந்த அசைவ உணவகங்களை வந்து எடுக்கணும்னு சொல்லி ஊர் பொதுமக்கள் அரசியல் கட்சி எல்லாமே சேர்ந்து நாங்கள் அந்த ஹோட்டல் எடுத்துக்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணோம் அது சம்பந்தமா பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் எடுத்துட்டாங்க ஒரு சிலர் வந்து வேணும் வேணுன்றே வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணி இது வந்து ஜாதி கலவரமாகவும் மத கலவரமாகவும் அமைதியாக இருக்கிற கிராமத்தை துண்டாட நினைக்கிறாங்க எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராமத்தில் இது மாதிரி சமூகம் நடந்தது இல்லை நியாயமாக இப்போ சொல்லி கேட்டதுக்கு அப்பாவி மேலே வழக்குமதி செஞ்சுருக்காங்க என்னென்னு கேட்டோம்னா அந்த பொண்ணு சொல்கிறான் நான் ஒரு முஸ்லீம்ங்க அப்படி பிஜேபி அப்படிங்கிற மாதிரி சாயம் போசுறாங்க ஆனால் அந்த கடை எடுக்க சொல்கிற போது எல்லா தூர் பகுதியில் இருக்கிற அத்தனை அரசியல் கட்சிகளும் பொதுமக்கள் சேர்ந்தே சொன்னாங்க இது இந்த கட்சி அந்த கட்சின்னு சொல்லலை எல்லாருமே எடுங்க சிக்கன் கடை இருந்தாலும் சரி மட்டன் கடை இருந்தாலும் சரி எந்த கடை இருந்தாலும் எடுங்கன்னு தான் சொன்னோம் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது வேணும்னு திட்டமிட்டு சுப்பிரமணி என்ற நபர் மீது பொய் வழக்கு போட்டிருக்காங்க மத ஜாதி தூள்தல்கிற பேரில் ரெண்டு மூணு நாலு செக்ஷனில் வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க அதே மாதிரி பொதுமக்களாக நாங்களும் போய் அந்த பொண்ணு விட பேசுகிறப்போ அந்தம்மா எங்களையும் மிரட்டுச்சு வீட்டுக்காரன் எங்களையும் மிரட்டுறா அது சம்மந்தமாக நாங்கள் வந்து துணியூர் காவல்துறையில கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம் ஆனால் ஒரே நாள் ரெண்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் அவைய மேல் நடவடிக்கை எடுக்கிறாங்க எங்கே மேல் நடவடிக்கை எடுக்கிறாங்க அவை மேல் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க அது சம்மந்தமாக தான் இன்னைக்கு மறியல் பண்ணோம் நல்லா முடிவு இருக்கிறோம் திரும்ப முடிவு வரலைன்னா இது சம்மந்தம் மிகப்பெரிய போராட்டம் திரும்ப பண்ணுவோம் இந்த பகுதியில் பீஃப் பிரியாணி கடை வச்சிருந்தது தான் பிரச்சனையா இல்லை வேற ஏதாவது காரணத்தினால அந்த அம்மா இப்படி சொல்கிறாங்களா ஸோ எதனால் அந்த ஒரு நபரோட வீடியோ வைரலாக இருந்துச்சு இன்னைக்கு நீங்கள் மக்கள்லாம் சேர்ந்து என்ன மாதிரியான அடுத்த கட்டமாக என்ன முடிவு பண்ணலான் இருக்கீங்க அந்த பிரியாணி இந்த பிரியாணிகளில் பிரச்சனை கிடையாது மொத்தமாக புகழ்பெற்ற மாரியம் கோயிலுக்கு சுற்றி வந்து அசைவை கடைகள் இருக்கக்கூடாதுங்கிறதா என்னோடய எண்ணம் அது பீ போடுறா மட்டன் போடுறா மீன் போடுறா சுக்கா போடுறாங்க பிரச்சனை கிடையாது சுத்தமாக சுத்தமாக கோவில் சுற்றி சுத்தமாக இருக்கணும் மார்கழி மாதம் காலை அஞ்சு மணிக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு பூஜை நடந்துட்டுக்குது சாயங்காலம் நேரம் பூஜை நடக்கிற பார்த்தீங்கன்னா இது அந்த மாமிசங்கள்லாம் பொறிக்கிறப்போ அது வாசம் பண்ணிக்குது பக்தர்களுக்கு ரொம்ப இடச்சலாக இருக்குது அதுக்கு ஒரே காரணத்துக்காகத்தான் போய் இது நான் நல்லா தடுத்துக்கோ